ஓகே, பார்ட் எயிட்டுக்குள்ளே வந்தாச்சு ஒரு வழியாக. Sea monster அட்டாக் பண்ண போகிறோம். நம்மகிட்ட இருக்க கம்பியை வச்சு குத்தி குத்தி அந்த Sea monster ஃபிஷ் பாபிக்யூ ஆக்கிடலாம். அதுக்கு முன்னாடி மேலே காக்கா கூடு கட்டியிருக்கு, என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வா, மோதிரம் வச்சுருக்கு காக்கா. இது மாதிரி காக்காலாம் நம்ம ஊரில் இல்லையே. நம்ம ஊர்லேயும் இருந்துருந்துச்சுன்னா நம்மளாம் கோடீஸ்வரனாக இருக்கலாம். போவோம் போவோம் போயிட்டே இருப்போம். என்ன இது? ஆ, லைஃப் இருக்குது, சேவ் பண்ணிக்கங்க டேட்டாவை. நான் அடிக்கடி பண்ணுற மிஸ்டேக்கே இதுதான், சேவ் பண்ணாமல் வந்துடுவேன். இல்லாட்டினா ஒன்றுக்கு மேலே ஒன்றா சேவ் பண்ணிடுவேன். இது வேறு தடுக்குது, போகும்போதே தடுக்குது, போகாதீங்க அப்படின்ட்டு. போலியான் போ, சீக்கிரம் போ. நாமளா இல்லை அந்த ஃபிஷ்ஷா அப்படின்னு பார்த்துடலாம். நம்ம வண்டி சவுண்டு கேட்டுருச்சு அதுக்கு. வரான் வரான் வரான், நம்ம படகு கடியில் வந்துட்டான். பா தான் தண்டி இந்த தான் Sea monster. இந்த கொக்கி வந்து அது தலையில் மாட்டிக்கிட்டு கொஞ்சம் டஃப்பான ஸ்டேஜுன்னு சொல்லலாம். கொஞ்சம் விளையாட கற்றுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த ஸ்டேஜு. விளையாட கற்றுக்கணும், லைஃப் ஒரு நாலஞ்சு லைஃபாச்சும் வச்சுருக்கணும். ஓடு ஓடு ஓடு, வா Leon வா, பின்னாடி வேறு வருது, சீக்கிரம் சீக்கிரம்.
ஒரு வழியாக ஃபஸ்ட் கவுண்டர்லேருந்து தப்பிச்சாச்சு. எங்கிட்ட போனால் அவன் வேறு எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சிக்குவான் வேறு தேடி. ஆ இதோ தான் இருக்கியா? சுருகு சுருகு முதுகுலே சுருகு. திருப்பி எஸ்கேப் ஆகிட்டான். எங்களே இருக்க. இதோ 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 லெஃப்டில் வரான், லெஃப்டில் வரான். ம் சுருடா செல்லம், வாயிலே சுரு அவனை போடுறான். ஆ புசுக்கு புசுக்குன்னு வேறு தள்ளி தள்ளி விட்றான். கடல் ஜந்துவே இரு வரேன். எஸ்கேப் ஆகிட்டான் திருப்பியும். இருடி வரேன், உன்னை வச்சுக்கிறேன். தள்ளி விட்டு தள்ளி விட்டா போகிறேன். இருக்கு உனக்கு. அடுத்து சொருகிற சூழ நீ மருகையா தான் இங்கிட்டு இருக்குடா, பின்னாடி இருக்கு. சுரு சுரு அவனை. ஐயோ ஒழிச்சிட்டான் திருப்பியும் போயிட்டு. தட்டி விட்டுட்டானே, தட்டி விட்டுட்டானே. ஓடு ஓடு ஓடு. இருமா.
நம்ம என்னதான் பண்ணாலும் தள்ளி விட்றதை மட்டும் நிறுத்த மாட்டான், தள்ளி தள்ளி விட்டுட்ருக்கான். நம்மகிட்ட ஏதோ அன்லிமிட்டட் ஹெல்த் இருக்கனால தப்பிச்சிட்ருக்கோம். ஹெல்த்து மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு லைஃப் ஆச்சு தேவைப்படும். ஒரு எப்படி ரத்தம் பீச்சிட்டு அடித்தா வாடி வா, வாடி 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 வாயிலே சொல்லுறேன். இப்போ வந்துட்டியா? வா வா வா, ஏன் பண்ணியாச்சு வா. நீ சொருகல் தான் உனக்கு. வாங்கு. எப்படி எஸ்கேப் ஆயிட்டோமா? வாயை பொழந்து பொழந்து வருவேன், நாங்கள் இடிச்சு இடிச்சு சாகணுமா? இரு வச்சுக்கிறோம் உனைய. இறுதியால் சொருகு அந்த ஜந்து, சொருகு இன்னொரு ஜந்து ஓடிட்டோம். ஆ ஒரு வழியாக அவனை காலி பண்ணியாச்சு. போச்சுன்னா கம்முன்னு போதான்னு பாருங்க. நான் உன்னையும் சேர்த்து தான் கூப்பிட்டு போவேன்னு சொல்லிட்டு நம்ம காலையும் கயிறை போட்டு இழு இருக்குது. அப்பா, ஒரு வழியாக தப்பிச்சாச்சு அவன்கிட்ட இருந்து. ஒரு வழியாக அந்த மீனை நாக் அவுட் பண்ணியாச்சு. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து எல்லாரையும் நாக் அவுட் பண்ணிடலாம்.
இன்னும் நம்ம சாவலையா? உசுரோட தான் இருப்போம் போலையா? யாரா இது? ஐயோ, ஏதோ என் உடம்புக்குள்ளே ஓடுது. ஐயோ, கடிக்குது உள்ளே வந்து. ஆ ஆ ஏதோ பண்ணுதே. ஐயோ பா, இது கனவா அது? சரி, ஃபஸ்ட்டு எந்திரிச்சு இந்த இடத்த விட்டு கிளம்பணும். ஒரே பேட் வைப்ரேஷனாக இருக்குது.